தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று சென்னை திரும்பிவிட்டார். அவர் லண்டனில் தனது படிப்பை முடித்துவிட்டு சென்னைக்கு வந்துள்ளார். அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் பேசும்போது, பாஜக புதிய கட்சிகளுக்கு பயப்படாது. நடிகர் விஜய் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு எத்தனை முறை வெளியில் வந்திருக்கிறார். திராவிட கட்சிகளின் சித்தாந்தத்தையே விஜய் பேசுகிறார். திமுகவும் ஆம் ஆத்மியும் வித்தியாசமான பாதையில் இந்தியாவில் பயணிக்கிறது. திராவிட கட்சிகளின் வாக்கு மூன்றாக பிரிகிறது என்றே பார்க்கிறேன். மேலும் அண்ணன் சீமானுடைய பாதை வேறு, பாஜகவின் பாதை வேறு. 2026 தேர்தல் சரித்திர தேர்தலாக அமையும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் விஜயை எதிர்க்க பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.